பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, ஞாபகம் இருக்கா?
அட ஆமா இல்ல, இரு இரு, நான் அவசர அவசரமாக வெயிட் போட்டு வந்துடுறேன். அட காலையில் ஞாபகப்படுத்த மாட்டேன். ஆமாங்க, ருத்திகா பாப்பாவுக்கு எப்போ நான் School open பண்றாங்க, ருத்திகாவோட ஃபர்ஸ்ட் டே லுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, நெக்ஸ்ட் வீக் அதாவது கம்மிங் மண்டே பாப்பாவுக்கு School open பண்றாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால பாப்பா இன்னும் ஸ்கூல் போகலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துகிட்டே இருக்கு. நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா பாப்பா ஸ்கூல் போயிடுவாங்க. அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஏ சாமி, ஸ்கூலுக்கு போறியா? அப்படியே ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வந்துருவியா? அமைதியா இருப்பியா?
இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் மட்டும்தானா இல்லை புக்ஸு யூனிஃபார்ம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது?
நீ தான் இங்கிலீஷில் படிச்சேன்னு சொன்னி, இங்கிலீஷ் உனக்கு ஒன்றும் தெரியாது, அதில் ஏதோ ஹாய் ஹவாரின்னு சொல்லி.
யார் சொன்னா?
ஆ
அதில் வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி தான் தருவாங்க. அதை இது டேட்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கு போகிறாள் அப்போ வந்துட்டு ஆஃப் டே அந்த டைமிங் மட்டும் தான் மென்ஷன் ஆயிருந்துச்சு.
ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங் இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அவங்க சொல்கிறபடி நடந்துக்கும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸ்கூலுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸுமே வாங்கி அது ஒரு பிளாகை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சாமி, ஸ்கூலுக்கு உனக்கு என்னென்னலாம் வேணும்?
Bat water bottle ribbon box.
Varieties of brownie, triple chocolate brownie free delivery பண்ணிட்டு இருக்கோம். பாய் சொல்லு.